ஆட்டம் இழந்த ஆடுகளம். மனித வாழ்வில் இன்றியமையாதது கல்வி. மொழி, கணிதம், விஞ்ஞானம், வரலாறு, சமயம் மற்றும் தொழில்நுட்பம் என மனிதனுக்கு தேவையான துறைகளாக வகைப்படுத்தப்பட்ட பாடசாலை பாடத்திட்டத்தில் உடற்கல்வி என்ற பாடமும் உண்டு. வாரத்திற்கு ஒரு பாட நேரமாக, வருடத்திற்கு ஒரு விளையாட்டுப் போட்டியாக ஏனோ தானோவென்று நடத்தி முடித்து பெருமூச்சு விடும் பாடசாலை நிர்வாகங்கள். மனிதன் தன் வாழ்நாளில் மிக முக்கிய காலப்பகுதியை தான் கல்வி பெறும் பாடசாலையிலேயே கழிக்கிறான். சுறுசுறுப்பும் உற்சாகமும் நிறைந்த இளமையான மாணவ பருவத்தில் உடற்கல்வி அவனது உடல் உள சமநிலையை பேண பெரும் உதவி புரிகிறது. ஆதலால் விளையாட்டு மைதானம் ஒரு மாணவனின் வாழ்வில் செலுத்தும் பங்கு அளப்பரியது. ஒரு சிறந்த விளையாட்டு மைதானம் ஒரு பாடசாலைக்கு அமைய பெறுவது வரமே. அது அநேகமான பாடசாலைகளுக்கு அமைவதில்லை. அது அழகாக அமையும் பாடசாலைகளுக்கு அதன் அருமை புரிவதில்லை. அஜ்மீர் விளையாட்டு மைதானம் வீதிக்கு அருகில் அழகிய புவியியல் அழகோடு பின்னணியில் மலையும் முன்னால் பிரம்மாண்ட மைதானமும் அது அஜ்மீருக்கே உரித்தான பிரத்யேக அழகு. பாடசாலையின் முதல் கட்டிடமான பிரதான மண்டபத்தின் முன்னால் அழகு அமைந்த பவில்யனுடன் செவ்வக வடிவத்தில் எண்பத்தைந்து மீட்டர் நீளமும் நாற்பது மீட்டர் அகலமும் கொண்ட அழகிய மைதானம் அது. வகுப்பறைகளுக்கு நிகரான கல்வியையும் அனுபவங்களையும் உடல் உள வளர்ச்சியையும் அஜ்மீர் விளையாட்டு மைதானம் ஒவ்வொரு மாணவனுக்கும் கொடுத்திருக்கும் என்பதில் ஐயமில்லை. மாணவ பருவத்தின் ஒவ்வொரு காலப்பகுதியிலும் அஜ்மீர் மைதானம் நம் வாழ்வில் விட்டுச் சென்ற தடங்கள் ஒன்றல்ல, இரண்டல்ல. தடகள ஆட்டங்களோடு cricket, football, volleyball, hockey, badminton என அனைத்து விளையாட்டுகளும் களைகட்டிய ஒரு காலம் இருந்தது. அது நவீன தொழில்நுட்பங்கள் இயற்கையை விழுங்காத ஆரோக்கியமான காலம். பாலர் வகுப்பில் வண்ணக்கொடிகள் கைகளில் தரப்பட்டு மேற்சட்டை பாக்கெட்டில் இல்லத்தின் சின்னம் குத்தப்பட்டு மைதானத்தில் வரிசையாக வலம் வந்த பச்சிளம் பருவமாகட்டும். சூரியோதயத்தின் இளஞ்சூட்டில் காலை கூட்டத்திற்காக வகுப்பு வாரியாக வரிசை அமைத்து பவிலியன் நோக்கி நிற்கும் அழகிய காட்சிகளாகட்டும். ஓய்வு பாட நேரங்கள் அனைத்தும் பிடி பாடமென எழுதப்படாத சட்டமாக மைதானத்துக்கு படையெடுக்கும் உற்சாகம் பொங்கும் தருணங்களாகட்டும். அரங்கமே அதிர பார்வையாளர்களால் சூழ்ந்த ஆடுகளத்தில் get on your mark, get set சொல்லும் ஓட்டப்பந்தயங்களின் உயர் நொடிகளாகட்டும். பின்னேரங்களில் சொட்டச் சொட்ட மழையில் உடலெங்கும் சேறு தோய்ந்து வீழ்ந்து எழுந்து மெய் மறக்க விளையாடிய பொழுதுகளாகட்டும். எல்லா தருணங்களிலும் அஜ்மீர் மைதானம் எம்மோடு கைகோர்த்து வந்திருக்கிறது. ஆனால் இன்று அந்த அழகிய வெட்டவெளி மைதானம் நம்மிடம் இல்லை.
நவீன அறிவியல் வளர்ச்சிக்கு ஈடுகொடுக்கும் வகையில் கல்வித் திட்டத்தில் மாற்றங்கள் வரவேற்கப்பட வேண்டியதே. அதில் இருவேறு கருத்தில்லை. அத்திட்டத்தில் மாணவர்கள் பெற்றுக்கொள்ளப் போகும் அடைவுகளும் ஏராளமானதாக இருக்கலாம். ஆனால் காலாகாலமாக கட்டிக்காத்த மாணவர்களின் உடல் உள வளர்ச்சியின் உயிர் நாடியான வெட்ட வெளி மைதானம் எனும் அரும்பெரும் வளத்தை நிர்மூலமாக்கி நாம் இழந்து நிற்பது நம் எதிர்கால சந்ததிக்கு நாம் செய்த ஈடுகட்ட முடியாத ஒரு வரலாற்று தவறு. அதற்கான மாற்றீடுகள் எந்த தரத்தில் இருக்கும் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. உடற்கல்வியை வெறும் விளையாட்டாகவே விளங்கிக் கொண்ட சமூகத்தில் அதன் முக்கியத்துவத்தை புரிய வைப்பதே பெரும் சவாலானது. மனிதன் மனித இயல்புகளோடு இருக்கப் போவது அவன் மண்ணோடு தொடர்பில் இருக்கும் வரைதான். படர்ந்த புத்தரைகளோடு தனித்துவமானதும் பாதுகாப்பானதும் வசதியானதுமான ஓர் மைதானம் அமைவது அத்தனை இலகுவான காரியமல்ல. அதுபோன்ற மைதானங்கள் கொடுக்கும் ஆரோக்கியத்தையும் ஆனந்தத்தையும் இன்டார் பிளே கிரவுண்ட்களும் ஃபுட்சால்களும் நிச்சயம் கொடுக்கப் போவதில்லை. விளையாட்டின் பெருமதியையும் அதன் மூலம் ஒரு மனிதன் பெற்றுக்கொள்ளும் ஆரோக்கியமும் விலை மதிக்க முடியாதது. பணம் சம்பாதித்துக் கொடுக்காத அறிவை அறிவாகவே மதிக்காத எம் சமூக அமைப்பு உடற்கல்விக்கான முக்கியத்துவத்தையும் ஆரோக்கியமான எதிர்கால சந்ததியையும் பற்றி சிந்திக்க தவறியது ஒன்றும் ஆச்சரியமில்லை. கணினிக்கும் கையடக்க தொலைபேசிக்கும் அடிமையாகிவிட்ட இளம் சமுதாயம் நான்கு சுவர் அறைகளுக்குள் அடைபட்டு கிடக்கிறது. வெட்டவெளி விளையாட்டுகளும் உடல் வருத்தும் வியர்வை வெளியேற்றும் கள ஆட்டங்களும் அருகிக் கொண்டே வருகின்றன. தினமும் மாலை விளையாட்டை வழக்கப்படுத்தியிருந்த இளைய சமுதாயம் நவீனங்களின் வருகையின் பின் நான்கு சுவர்களுக்குள் அடைபட்டு உடலை வருத்தாத ஆன்லைன் விளையாட்டுகளில் மூழ்கிக் கொண்டிருக்கிறது. இளம் சமுதாயத்தினரிடம் போதை பாவனையும் ஏனைய ஒழுக்க சீர்கேடுகளும் உருவாவதற்கான முதன்மை காரணம் நவீன தொழில்நுட்பங்களால் அவர்கள் தனி அறைகளுக்குள் முடங்கியதுதான். அவர்களை முடங்கியிருக்கும் தம் அறைகளிலிருந்து வெளியே கொண்டு வந்து மண்ணோடும் மனிதர்களோடும் தொடர்புடையவர்களாக மாற்றி செல்போனுக்குள் குனிந்த தலைகளை நிமிரச் செய்யும் ஒரு சவாலான பணி நம் சமூகத்துக்குரியது. அவ்வாறான சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும் அவர்களுக்கான வெட்டவெளி மைதானங்களை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டிருக்கிறோம். இழந்துவிட்ட வளங்களை மீளப் பெறுவது இனி சாத்தியமற்ற ஒன்று. ஆதலால் இனி இருப்பவைகளையாவது காப்போம்.